Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் egg rolls என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு ரோல்ஸுக்கு தேவையான கறியை ரெடி பண்ணுறதுக்காக பேன் ஒன்றில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் வாசனைக்காக ஒரு துண்டு பட்டையையும் கட் பண்ணி எடுத்த 3 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி கொள்கிறேன். குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரான பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு சின்ன கேரட்டையும் 10 பச்சை மிளகாயையும் சேர்த்து வதக்கி கொள்ளுங்க. கேரட் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த 100 கிராம் லீக்ஸை சேர்த்து கொள்கிறேன். லீக்ஸை கன நேரம் வதக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். விருப்பமண்டா இதோட கேபேஜையும் சேர்த்து கொள்ளலாம். லீக்ஸ் லைட்டாக வதங்கின பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1/2 டீஸ்பூன் உப்பு தூளையும் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸோட ரோஸ் ஸ்மெல் போகிறதுக்காக வதக்கி விட்டு கொள்ளுங்க. அடுத்ததாக அவிச்சு மசிச்செடுத்த 6 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சேர்த்து கொள்கிறேன். இதோட சின்ன சின்னதாக உதிர்த்தி எடுத்த 250 கிராம் டின் ஃபிஷ்ஷையும் சேர்த்து கொள்ளலாம். லாஸ்ட்டில் டேஸ்ட்டுக்காக 1/2 டீஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். டின் ஃபிஷ்ஷை யூஸ் பண்ணினா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு டின் ஃபிஷ் இல்லாமல் செய்து கொள்ளுங்க. லாஸ்ட்டில் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி தேசிக்காயை பிழிஞ்சு விட்டு கொண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா கறி ரெடி ஆயிட்டுது. ஆல்ரெடி சேர்த்த கருவாப்பட்டை சாப்பிடக்குள்ள கடிபற்றும். ஸோ வெளியில் எடுத்துருங்க.
அடுத்ததாக ரோல்ஸுக்குரிய ஷீட்டை ரெடி பண்ணுறதுக்காக மாவை கரைச்செடுத்து கொள்ளலாம். மிக்சி ஜார் ஒன்றில் 500 கிராம்ஸ் ஆல் பர்பஸ் ஃப்ளாரோட 1/4 டீஸ்பூன் உப்பு தூளையும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 750 மில்லி லிட்டர் நார்மல் வாட்டரையும் சேர்த்து கட்டி ஏதும் இல்லாமல் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். மாவை எடுத்து ஊற்றி பார்த்தா திக்காவும் இல்லாமல் வாட்டரியாகவும் இல்லாமல் இதே கன்சிஸ்டன்சியில் இருக்க வேணும். கட்டி ஏதும் இல்லாமல் வடிச்செடுத்து கொள்கிறேன். ரோல்ஸுக்குரிய ஷீட்டை இனி சுட்டெடுத்து கொள்ளலாம். பேன் ஹீட் ஆனதும் குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றி நல்ல தின்னா ஷீட்டை சுட்டெடுத்து கொள்ள வேணும். ஷீட்டை அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டு சுட்டா ரோல்ஸை சுற்றும் போது ஃப்ளெக்சிபிளாக மடிபடாது. ஸோ திருப்பி போடாமல் மேல் பக்கம் காஞ்ச உடனே குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இதே போல் எல்லா ஷீட்டையும் சுட்டெடுத்து கொள்ளுவோம். ரோல்ஸை ரெப் பண்ணுறதுக்குரிய ஷீட் ரெடி ஆயிட்டுது. இதில் 15 ஷீட் சுட்டெடுத்த பிறகு ஒரு கப் அளவுக்கு மிச்சமாக மாக்கலவை இருக்குது. ரோல்ஸை டிப் பண்ணுறதுக்காகவும் சைட் ஓரங்களை ஒட்டுறதுக்காகவும் 1/4 கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணித்தன்மையாக கரைச்செடுத்து கொள்ளுவோம். இதில் 5 பாயில் பண்ணின எக்கை ரோல்ஸுக்குள்ளே வைக்கிறதுக்காக பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இனி கறி ஃபில்லிங்ஸை வச்சு ரோலை ரெடி பண்ணி கொள்ளலாம். கறியை ஷீட்டோட நடுவில் வச்சு முட்டையை வைக்கிறதுக்காக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். கறியை கூடுதலாக வச்சா ஷீட் டேமேஜ் ஆகும். ஸோ அளவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. இனி ஒட்டுறதுக்காக சைட் ஓரங்களில் மாவை பூசிக்கொள்ளுவோம். கெப் இல்லாமல் ஓரங்களை ப்ரெஸ் பண்ணி விட்டு கொண்டு நான் காட்டுறது போல் மடிச்செடுக்க வேணும்.
போல் இன்னொரு ரோல்ஸையும் மடிச்செடுத்து கொள்ளுவோம். இந்த குவான்டிட்டியில் எனக்கு 13 ரோல்ஸ் செய்யக்கூடியதாக இருந்தது. 10 முட்டை ரோல்ஸும் 3 நார்மல் ரோல்ஸும் செய்திருக்கிறேன். எல்லா ரோல்ஸையும் கறி வச்சு ரெடி பண்ணியாச்சு. இனி ஆல்ரெடி கரைச்சி வச்ச மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸால் கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரை பண்ணி கொள்ளலாம். பேன் ஒன்றில் தேவையான அளவு கோகோனட் ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் ஒவ்வொரு ரோல்ஸாக போட்டு பொரிச்செடுத்து கொள்ளுங்க. வெளிப்பக்கம் குயிக்காக ஃப்ரை ஆயிரும். ஸோ குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டே ஃப்ரை பண்ணுங்க. லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிஞ்ச உடனே குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எண்ணெயை வடித்து எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் egg rolls என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிட்டுது. இந்த வின்டர் சீசனில் ஒரு டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக சோஸோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குதுண்டு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.